வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோட் 4. இந்திரசபையில் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தன் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்று தன் நாட்டை சிறந்ததொரு கலைநகரமாக்கினார். அவருடைய பேரும் புகழும் நாற்புறமும் பரவியது. அவரை போற்றி கொண்டாடாதவர்கள் பூலோகத்தில் எவருமே இல்லை. இந்த மண்ணுலகம் மட்டுமின்றி விண்ணுலகத்திலும் அவர் புகழ் பரவியது. அந்த நாளில் விஸ்வாமித்திர முனிவர் கடுமையான தவம் புரிந்து கொண்டிருந்தார். அவருடைய தவம் பூர்த்தி அடைந்தால் தேவலோகத்தில் இந்திரனுடைய பதவிக்கே ஆபத்து வந்துவிடும் என்ற நிலை வந்தது. விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைத்து தன் பதவியை காப்பாற்றிக் கொள்ள விரும்பினார் இந்திரன். இதற்காக தனது சபையில் நடன மாதர்களாக உள்ள ரம்பை ஊர்வசி இருவரையும் வரவழைத்தார். இருவரில் ஒருவரை அனுப்பி முனிவரின் தவத்தை கலைத்து வருமாறு செய்ய நினைத்தார். இருவரில் யாரை அனுப்புவது என்று இந்திரனுக்கு புரியவில்லை. செய்தி அறிந்த இருவரும் தாங்களே செல்வதாக போட்டியிட்டார்கள். ஊர்வசி, பிரபுவே, என்னை விட நடன கலையில் சிறந்தவர் யார் இருக்கிறார்கள்? என்னை புறப்பட்டு போக அனுமதியுங்கள் என்று கேட்டார். ரம்பையும் அதற்கு சளைத்து விடவில்லை. சுவாமி, எல்லா கலைகளையும் முறையாக பயின்று இணையற்றவள் என்று பெயர் பெற்றவள் நான். என்னை விட்டுவிட்டு வேறொருத்தி போவதற்கு நீங்கள் எப்படி அனுமதிப்பீர்கள் என்று கேட்டார். ஒருவர் மட்டும்தான் செல்ல வேண்டும். உங்களில் யாரை அனுப்பலாம் என்று நீங்களே கூறிவிடுங்களேன் என்றார் இந்திரன். நடன கலையில் எனக்கு ஈடு இணை எவருமே கிடையாது. எனவே நான் தான் பூலோகத்திற்கு செல்வேன் என்று ரம்பை மீண்டும் அழுத்தமாக தன் கருத்தை சொன்னார். ஊர்வசியும் விட்டுவிடவில்லை. ரம்பை நடன கலை ஒன்றில் மட்டுமே சிறந்தவள், நானோ சகல கலைகளையும் கற்று சிறந்தவளாக இருக்கிறேன் என்பதை தாங்களே அறிவீர்கள். அவ்வாறு இருக்கையில் என்னை விட தகுதி பெற்றவர் வேறு எவர் இருக்கக்கூடும் என்றாள் ஊர்வசி. இருவருடைய பேச்சையும் கேட்ட இந்திரனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தலை சுற்றியது. இருவரில் எவர் சிறந்தவர் என்று தீர்மானிக்க அவரால் முடியவில்லை. இந்த சமயத்தில் தான் நாரதர் அங்கு வந்தார். இந்திரர் அவரை வரவேற்று உபசரித்துவிட்டு இந்திரர் வருத்தத்துடன் இருப்பதை பார்த்த நாரதர், இந்திரதேவா, ஏன் வருத்தமுடன் இருக்கிறாய்? ஐயனே, விஸ்வாமித்திர முனிவர் கடுந்தவம் இயற்றிக் கொண்டிருக்கிறார். அவரது தவத்தை கலைக்க எனது நடன மாதர்களின் ஒருவரை அனுப்ப நினைத்தேன். அதற்காக இவர்கள் இருவரையும் வரவழைத்தேன். ஆனால் இப்போது இவர்களில் யாரை பூலோகத்திற்கு அனுப்புவது என்று புரியவில்லை. இதில் புரியாமல் இருப்பதற்கு என்ன இருக்கிறது? இரண்டு பேரையும் உனது சபையில் நடனமாட செய்து சிறப்பாக எவள் நடனமாடுகிறாளோ அவளே பூலோகத்திற்கு அனுப்பிவிடு என்றார் நாரத முனிவர். மறுநாள் இந்திர சபையில் ரம்பை ஊர்வசி ஆகிய இருவரின் நடன நிகழ்ச்சி நடந்தது. சகல கலைகளையும் உணர்ந்த கலைவாணர்களும் சபையில் குழுமியிருந்தார்கள். நடனம் ஆரம்பமானது. இருவரும் சளைக்காமல் ஆடினார்கள். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கவில்லை. இருவருமே சிறப்பாக நடனமாடினார்கள். ஒருவருடைய நடனத்திலும் குற்றம் குறை சொல்ல முடியவில்லை. இருவருமே சரிசமமாக ஆடினார்கள். இருவருடைய நடனத்தில் எவருடைய நடனம் சிறந்தது என்று தீர்ப்பு சொல்ல முடியாமல் அனைவரும் குழம்பினார்கள். இந்த சமயத்தில் நாரத முனிவர் எழுந்து, இந்திரனே, இங்குள்ள எவராலும் முடியாத காரியத்தை செய்யக்கூடிய ஒருவன் பூலோகத்தில் வசிக்கிறான். அவன் பேர் விக்ரமாதித்தன். உஜ்ஜயினி மாகாளிப்பட்டினத்தை ஆண்டு சகல கலைகளை உணர்ந்தவன் விக்ரமாதித்தன். சிறப்பாக நாட்டிய கலையில் தேர்ச்சி பெற்றவன். அவனை இங்கு அழைத்து வர செய்தால் அவன் ரம்பை ஊர்வசி ஆகிய இருவரில் எவர் சிறந்தவர் என்பதை கூறிவிடுவான் என்றார்.
உடனே இந்திரர் தனது தேரோட்டியான மாதிரியை அழைத்து, மாதிரி, உஜ்ஜயினி மாகாளி பட்டினத்திற்கு சென்று உடனே விக்ரமாதித்தரை இங்கு அழைத்து வா என்றார். மாதிரிக்கு விக்ரமாதித்தனை இந்திரலோகத்திற்கு அழைத்து வர விருப்பமில்லை. ஏனென்றால் ஒரு மானிடன் இந்திரலோகத்திற்கு வருவதா என நினைத்தான். இதை அறிந்து கொண்ட நாரத முனிவர், மாதிரி, விக்ரமாதித்தரை அவ்வளவு சாதாரணமாக நினைத்துக் கொள்ளாதே. தேவர்களுக்கெல்லாம் மேலாக விளங்கக்கூடியவர். இங்கு எழுந்துள்ள சிக்கலான இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவன் அவன் ஒருவனே. எனவே தாமதம் செய்யாமல் அவனை இங்கு அழைத்து வா என்றார். மாதிரியும் அரை மனதுடன் பூலோகத்திற்கு சென்றான். விக்ரமாதித்தரை கண்டு இந்திரன் கூறியவை அனைத்தையும் சொன்னான். இந்திரனின் அழைப்பை கேட்ட பின் விக்ரமாதித்தர் நேரே காளி கோயிலுக்கு சென்றார். காளியிடம் எலுமிச்சை பழமும் திருநீரும் ஆசியும் பெற்று இந்திரலோகம் செல்ல கிளம்பினார். தேவலோகத்திலிருந்து வந்த விமானத்தில் ஏறுவதற்காக விக்ரமாதித்தர் தனது வலது காலை எடுத்து வைத்தார். இடது கால் தரையில் இருந்தது. அந்த சமயத்தில் மாதிரி என்ன செய்தான் என்றால், இந்த மானிடன் இந்திரலோகத்திற்கு வருவதா என்று ஒரு கெட்ட எண்ணத்துடன் விமானத்தை திடீரென்று கிளப்பினான். இதை அறிந்து கொண்ட விக்ரமாதித்தர் தனது வலது காலை பெருவிரலை தேர் தட்டில் அழுத்தமாக ஊன்றினார். மாதிரி எவ்வளவு முயற்சி செய்தும் விமானத்தை அவனால் மேலே கிளப்ப முடியவில்லை. உடனே மாதிரி விக்ரமாதித்தரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, தங்களுடைய பலத்தை பற்றி இவ்வளவு லேசாக எடை போட்டு விட்டேன். பின்னர் விமானம் தேவலோகத்திற்கு நோக்கி சென்றது. இந்திரன் விக்ரமாதித்தரை எதிர்கொண்டு அழைத்து தங்க ஆசனம் கொடுத்து அமர செய்தார். பிறகு விக்ரமாதித்தனிடம் எல்லா செய்தியையும் கூறி அவரிடம் ஒரு பாரிஜாத மாலையையும் கொடுத்தார். விக்ரமாதித்தரை, ரம்பை ஊர்வசி இருவரில் எவர் சிறப்பாக நடனமாடுகிறாரோ அவருக்கு இந்த மாலை அணிவீங்கள் என்றார் இந்திரன். போட்டி ஆரம்பமானது. இருவரும் முன்போலவே ஒருவருக்கொருவர் சளைக்காமல் ஆடினார்கள். விக்ரமாதித்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. தேவேந்திரா, இருவரும் தனித்தனியாக ஆடினார்கள். அதனால் எவர் சிறப்பாக ஆடினார் என்று கூற முடியவில்லை. நாளைய தினம் இருவரையும் சேர்ந்தாற் போல ஆட செய்யுங்கள். அதை பார்த்த பிறகே என்னுடைய தீர்ப்பை நான் வழங்குகிறேன் என்றார் விக்ரமாதித்தர். மறுநாளும் காலையில் விக்ரமாதித்தர் நந்தவனத்திற்கு சென்றார். அங்கு மலர்களை பறித்தார். அவைகளை 2 பூச்செண்டுகளாக கட்டினார். உள்ளே நிறைய வண்டுகளை திணித்து வைத்து கட்டினார். இரவு நடன நிகழ்ச்சி நடக்கும்போது தான் தயாரித்து வைத்திருந்த பூச்செண்டுகளுடன் சபைக்கு சென்றார். நடனம் ஆரம்பமாவதற்கு முன் வெறும் கையுடன் ஆடினால் அழகாக இருக்காது, இந்த பூச்செண்டுகளை பிடித்து கொண்டு ஆடினால் அழகாக இருக்கும் என்று கூறிய விக்ரமாதித்தர் இருவரிடமும் ஆளுக்கு ஒரு பூச்செண்டை கொடுத்தார். ரம்பையும் ஊர்வசியும் விக்ரமாதித்தன் கொடுத்த பூச்செண்டுகளை கையில் ஏந்தி கொண்டு ஆட ஆரம்பித்தார்கள். நேரம் செல்ல செல்ல ரம்பை தன்னை மறந்தாள். கையில் பிடித்திருந்த பூச்செண்டை அழுத்தி பிடித்தவாறு வெறியுடன் ஆடிக்கொண்டிருந்தாள். பூச்செண்டை அவள் அழுத்தி பிடித்துக் கொண்டிருந்ததால் அதற்குள்ளில் இருந்த வண்டுகள் அவள் கையை கொட்டத் தொடங்கின. வலி தாங்காத ரம்பை ஆட்டத்தை மறந்தாள். தாறுமாறாக ஆட ஆரம்பித்தாள். தாளம் தவறி ஆட ஆரம்பித்தாள். ஆனால் ஊர்வசியோ நிதானமாக ஆடியதால் பூச்செண்டை மென்மையாக கையில் பிடித்துக் கொண்டிருந்தாள். இதனால் வண்டுகள் அவளை ஒன்றும் செய்யவில்லை. தாளத்திற்கு தக்கவாறு அவள் ஆடினாள். அந்த இரண்டு பேரின் சூட்சமங்களை அறிந்து கொண்ட விக்ரமாதித்தர் சீக்கிரமாக எழுந்து நின்று சபையை நோக்கி, ஊர்வசியின் நடனமானதே நுட்பமானது. ஊர்வசி ஜெயித்தவள், ரம்பை தோற்றவள் என்றார். அதெப்படி அதெப்படி என்று தேவேந்திரர் கேட்கவே நடன மாதர் இருவரையும் நோக்கி விக்ரமாதித்தர், உங்கள் கையில் கொடுத்த பூச்செண்டுகள் எங்கே?
ஊர்வசி பூச்செண்டை திருப்பி கொடுத்தாள். ரம்பையோ முகம் சுளித்து நின்றாள். அப்போது பூச்செண்டிற்குள் இருந்த வண்டை விக்ரமாதித்தர் எடுத்து காண்பித்து, இந்த பூச்செண்டை ஊர்வசி மிருதுவாக கையில் பிடித்து கொண்டு ஆடியபடியால் வண்டு கொட்டாமல் செம்மையாக நடனம் செய்தாள். ரம்பையோ ஆட்டத்தின் நடுவே முரட்டுத்தனமாக பூச்செண்டை பிடித்ததால் வண்டு கொட்டியது. அதன் வேதனையால் அவளுடைய நடனம் லைப்பு மாறிவிட்டது. அதனால் ஊர்வசியை ஜெயித்தவள் என்றார். ஊர்வசி சிறந்த நடனமாது என்ற தீர்ப்பை கேட்டதும் இந்திர சபை ஆனந்தத்தால் ஆரவாரம் செய்தது. ஏனெனில் எவள் சிறந்தவள் என்பதை தேவர்களால் தீர்மானிக்க முடியாமல் இருந்து வந்தது இத்தனை காலமும். அதை நுணுக்கமாக பரீட்சித்து விக்ரமாதித்தர் தெரிவித்து விட்டார். இந்திரன் விக்ரமாதித்தரை நோக்கி, மானிடனே, இருவருடைய நடன ஆவேசத்திலும் வித்தை சிறப்புகளிலும் வித்தியாசம் என்று காண முடியாதே. ஊர்வசிதான் பூச்செண்டை மென்மையாக பிடித்திருந்தாள் என்பது ஒன்றே அவளுடைய வெற்றிக்கு போதுமான காரணமாகுமா? விளக்க வேண்டும் என்று கேட்டார். இந்திரனும், நடனத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது அங்க அசைவுகள். வசந்தராஜன் எழுதியுள்ள நாட்டிய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டியத்தில் பயிற்சிகளை காட்டிலும் இயற்கையான பாவமே முக்கியமானது என்று. பாதங்களை எடுத்து வைப்பதில் மென்மை முக்கியம். பாதத்தை மிகவும் உயரமாகவோ தாழ்மையாகவோ இல்லாமல் ஒரே சீராக அசைப்பது அவசியம். முகபாவம், கைக்கால்களின் அசைவு, இடுப்பின் நெளிவு, காதுகள் ஆகியவை இயற்கையாகவே அமைய வேண்டும். முகத்தில் தோற்றமுடன் நெஞ்சம் விம்மி புடைத்து வடித்தலும் பார்வைக்கு ரம்யமாக இருக்க வேண்டும். மேலும் ஆட்டத்தை தொடங்கும் முன்பாகவே ஆடுபவர் எந்த பாவம் என்பதை அதற்கென்று வகுக்கப்பட்ட தோற்றத்தின் மூலம் உணர்த்த வேண்டும். துன்பம் எனும் அவஸ்தையை உணர்த்த அவயங்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும். சமவாதம் என்பதை உணர்த்த பாதம், கைகள் அல்லிக்கொடி போன்று துவண்டு இருத்தல் வேண்டும். இவைகளே நாட்டியத்தின் ஆரம்பத்தில் இருக்க வேண்டிய பொதுவான தோற்றம். மேலும் வார்த்தைகளிலே பொதிந்திருக்கும் முழு அர்த்தத்தையும் அங்க அசைவுகளின் மூலம் வெளிப்படுத்த வேண்டும். பாதங்கள் லயம் தவறாது எடுத்து வைக்கப்பட வேண்டும். முகபாவம் முறைப்படி எடுத்து காட்டப்பட வேண்டும். நடிப்பு கைகளின் உதவியால் மென்மையாக இருக்க வேண்டும். நாட்டிய சாஸ்திரத்தில் கூறப்பட்ட விதிகளின் மூலம் ஊர்வசியே சிறந்த நடனமாது என்பதை அறிந்து கூறினேன். விக்ரமாதித்தர் இப்படி கூறியதை கேட்ட இந்திரனும் மற்ற தேவர்களும் மகிழ்வுற்று அவரை புகழ்ந்தார்கள். அவனுக்கு அநேக பரிசுகளும் ஆபரணங்களும் கொடுத்து கௌரவித்தார்கள். அவற்றோடு ஈடு இணையற்ற நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ரத்தின சிம்மாசனம் ஒன்றையும் பரிசாக அளிப்பதாக சொல்லி பொக்கிஷத்திலிருந்து அதை கொண்டு வரும்படி. அந்த நவரத்தின சிம்மாசனத்தில் 32 படிகளும் ஒவ்வொரு படிக்கும் ஒரு பதுமையும் இருந்தன. சிம்மாசனத்தில் ஏறுவதற்கான பதுமைகளின் தலையில் காலை வைத்துதான் ஏற வேண்டும். அந்த அதிசய சிம்மாசனம் முன்பு கைலாயத்தில் இருந்தது. இந்திரனுக்கு இந்திர பட்டம் கட்டிய போது கொடுக்கப்பட்டதாகும். 32 பதுமைகள் உள்ள அந்த விசித்திரமான சிம்மாசனத்தை விக்ரமாதித்தனுக்கு இந்திரன் பரிசாக அளித்து, விக்ரமாதித்த பூபதியே, இந்த சிம்மாசனத்தில் நீ ஏறி அமர்ந்த 1000 வருடங்கள் வரை ஏறின சிம்மாசனத்தை விட்டு இறங்காமல் நல்லாட்சி புரிந்து வருவாயாக என்று வரப்பிரசாதமும் கொடுத்தார். இந்திரன் அளித்த இதர பரிசுகளையும் விக்ரமாதித்தர் தம் மன மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு தேவலோகத்தவர்களிடம் விடை பெற்றுக் கொண்டு சிம்மாசனத்துடன் வந்து தேவ விமானத்திலேயே ஏறி உஜ்ஜயினி மாகாளிப்பட்டினத்திற்கு வந்து சேர்ந்தார்.
விக்ரமாதித்தர் உஜ்ஜயினி திரும்பியதும் காளி கோயிலுக்கு சென்றுவிட்டு அரண்மனைக்கு போனார். தனியாக ஒரு கொலு மண்டபத்தை கட்டி அதிலே நவரத்தின சிம்மாசனத்தை அமைத்து அதில் கொலு வீற்றிருக்க தொடங்கினார். பிறகு பட்டியிடம் தனக்கு நவரத்தின சிம்மாசனம் கிடைத்த விவரத்தை சொன்னார். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த பட்டி, அண்ணா, ஏறிய சிம்மாசனத்தை விட்டு இறங்காத நிலையில் 1000 ஆண்டுகள் உயிர் வாழ தாங்கள் மட்டும் வரம் வாங்கி வந்தீர்களே, எனக்கு என்ன வரம் வாங்கி வந்தீர்கள்? பட்டிக்காக எதையும் வாங்கி வராததை அப்பொழுதுதான் விக்ரமாதித்தர் உணர்ந்து கொண்டார். அதற்காக மிகவும் மன வருத்தப்பட்டு, உண்மையில் இந்த விஷயத்தில் நான் பெரும் தவறுதான் செய்துவிட்டேன், இனி என்ன செய்வதென்று தெரியவில்லையே. ஆனால் பட்டி அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் தன்னுடைய சகோதரனின் ஆயுள் முழுவதும் தானே அவனுக்கு அமைச்சனாக இருந்து ஆட்சிக்கு உதவி புரிய வேண்டும் என்றே நினைத்தான். விக்ரமாதித்தரிடம், அண்ணா, இந்த பிரச்சனை பற்றி கவலைப்படாதீர்கள், இதற்கு என்னால் பரிகாரம் தேட முடியும் என்று கூறி சமாதானப்படுத்திவிட்டு அன்று இரவு நேரத்தில் பட்டி காளி கோயிலுக்கு சென்று வணங்கி வேண்டிக் கொண்டிருந்தான். அவன் முன் காளி தோன்றி, இந்த நேரத்தில் நீ இங்கு எதற்காக வந்தாய்? வேண்டுவதற்கான காரணம் என்ன என்று கேட்டான். தேவி, என் சகோதரன் தேவலோகம் சென்று 1000 ஆண்டுகள் அரசாளும் வரம் பெற்று வந்துள்ளான். நான் 2000 ஆண்டுகள் உயிர் வாழும் வரத்தை தாங்கள் எனக்கு அருள் புரிய வேண்டும். காளி தேவி யோசித்துவிட்டு, நீ கேட்ட வரத்தை உனக்கு அளிப்பதில் எனக்கு தயக்கமோ பிரச்சனையோ இல்லை. ஆனால் ஒரு நிபந்தனை. எல்லா விதமான அங்க லட்சணங்களும் முழுமையாக அமைந்த ஒரு சக்கரவர்த்தியின் தலையை கொய்து வந்து எனக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும். இது உன்னால் சாத்தியமானால் உனக்கு நீ கேட்ட 2000 ஆண்டுகள் உயிர் வாழ்வதற்கான வரத்தை அளிக்கிறேன். பட்டி கோயிலை விட்டு வந்த யோசித்தான். அரண்மனை திரும்பியவன் நேராக விக்ரமாதித்தன் படுக்கை அறைக்கு சென்று கதவை தட்டினான். உறக்கத்திலிருந்து விக்ரமாதித்தர் எழுந்து வந்து கதவை திறந்தான். வெளியே பட்டி நின்று கொண்டிருப்பதை பார்த்து ஆச்சரியமடைந்து, என்ன பட்டி, என்ன விஷயம்? இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கிறாயே? அண்ணா, உன்னுடைய தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு போக வந்திருக்கிறேன். பட்டி சொன்னதை கேட்டு விக்ரமாதித்தர் வியப்படைந்தார். ஆனாலும் மறுப்பேதும் கூறவில்லை. பட்டி, நீ விரும்பி கேட்ட எதையும் நான் மறுத்தது உண்டா? நீ என்னுடைய தலையை வெட்டி எடுத்து செல்லலாம் என்று கூறிய விக்ரமாதித்தர் தரையிலும் படுத்துக் கொண்டார். உடனே பட்டி தன்னுடைய உடைவாளை எடுத்து விக்ரமாதித்தன் தலையை ஒரே வெட்டாக வெட்டி எடுத்துக்கொண்டான். நேராக காளி கோயிலுக்கு சென்று காளியின் திருவடிகளில் விக்ரமாதித்தன் தலையை வைத்தான். காளியை நோக்கி, தாயே, நீ கேட்டபடி இதோ கொண்டு வந்து விட்டேன் மன்னனின் தலையை. உடனே காளி தேவி அவன் முன் தோன்றி எலுமிச்சை பழத்தையும் விபூதியையும் கொடுத்து, நீ விரும்பியது போல 2000 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து உன் சகோதரன் விக்ரமாதித்தனுக்கு அமைச்சனாக இருந்து வருவாயாக என்று ஆசீர்வதித்து அருள் புரிந்தார். காளி தேவியின் அருள் கேட்டதும் பட்டி கலகலவென சிரித்தான். அதை கண்ட காளி, ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டது. உனக்கா தாயே தெரியாது? தாயே, அண்ணன் 1000 ஆண்டுகள் வரம் பெற்று வந்து சில நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள் அவன் தலையை வெட்டி கொண்டு வந்து விட்டேன். இந்திரன் வழங்கிய வரத்தில் நிலையே இப்படி என்றால் உன்னுடைய வரம் மட்டும் எப்படி என்னை 2000 ஆண்டுகள் உயிர் வாழ செய்யும் என்று நினைத்து பார்த்தேன், சிரிப்பு வந்துவிட்டது என்று மீண்டும் சிரித்தபடியே சொன்னான். அதற்கு காளி தேவியோ, பட்டி, என்னுடைய வரத்தை பற்றி நீ சந்தேகப்பட வேண்டாம். உனக்கு மேலும் என்னென்ன வரம் வேண்டுமோ கேட்டு பெற்றுக்கொள். கிடைத்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் காளியை வணங்கிவிட்டு தன்னுடைய சகோதரன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தால்தான் காளியின் வரத்தின் பெருமையில் தனக்கு நம்பிக்கை ஏற்படும் என்றான். பட்டியின் அறிவையும் சமயோஜித புத்தியையும் காளிதேவி பாராட்டியதோடு விக்ரமாதித்தர் உயிர் பெற்று எழுவதற்கான வழியையும் சொன்னது. அதன்படி உயிர் பெற்று எழுந்தார் விக்ரமாதித்தர். உயிர் பெற்று எழுந்த விக்ரமாதித்தர் நடந்ததை தெரிந்து கொண்டு பட்டியிடம், நான் 1000 ஆண்டுகள் தானே வாழ முடியும், நீ எவ்வாறு 2000 ஆண்டுகள் எனக்கு அமைச்சனாக இருக்க முடியும்? அண்ணா, நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மீதி 1000 ஆண்டுகள் நீங்கள் வாழ்வதற்கு நான் தக்க ஏற்பாடு செய்கிறேன். விக்ரமாதித்தர் சந்தேகத்துடன், அது எப்படி முடியும் உன்னால்? அண்ணா, அற்புத சிம்மாசனத்தில் அமர்ந்து 1000 ஆண்டுகள் ஆட்சி செலுத்தக்கூடிய அற்புத வரத்தை இந்திரன் உங்களுக்கு அருளியுள்ளார் அல்லவா? அதனால் நீங்கள் சிம்மாசனத்தில் அமர்ந்து 6 மாதங்கள் ஆட்சி செலுத்த வேண்டும். அடுத்த 6 மாதங்கள் காட்டுக்கு சென்று விட வேண்டும். அது மாதிரி காடு 6 மாதம் நாடு 6 மாதம் என்று காலத்தை கழித்து வந்தால் 2000 ஆண்டுகள் ஆட்சியில் இருப்பது உறுதியல்லவா என்றான். உடனே விக்ரமாதித்தர் பட்டியை கட்டி தழுவி கொண்டார். பட்டி, உன்னை போன்ற நுண்ணறிவும் சமயோஜித புத்தியும் உள்ள மேதை அமைச்சராக இருக்கும் வரை எனக்கு என்ன குறை வந்துவிடப் போகிறது என்று சொல்லி பாராட்டி மகிழ்ந்தார். பிறகு நல்லதொரு நாளில் விமர்சையாக விழா எடுத்து ஏராளமான தான தர்மங்கள் செய்து குலதெய்வத்துக்கு வழிபாடு நடத்திய விக்ரமாதித்தன் நவரத்தின சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து நல்லாட்சி நடத்த தொடங்கினார். பிறகு காடாறு மாதம் நாடாறு மாதம் என மாறி மாறி பட்டியும் விக்ரமாதித்தனும் தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் கழிக்கலானார்கள். இவ்வளவு நேரமாக விக்ரமாதித்தனுடைய பூர்வ கதையை கூறி வந்த முதல் படியில் இருந்த மனோரஞ்சித பதுமை போஜராஜரை பார்த்து, எங்கள் விக்ரமாதித்த மகாராஜாவினுடைய தொடக்க கால வாழ்க்கை இவ்வளவு பிரமிப்பு ஊட்டுவதாக இருக்கிறது, பார்த்தீரா? இப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க எங்கள் மன்னனுக்கு இருந்த சிறப்பில் 1000ல் ஒரு பங்கேனும் உமக்கு இருக்குமேயானால் இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்ய உம்மால் முடியும், யோசித்து பாரும் என்று கூறியது. இதற்குள் சிம்மாசனத்தில் அமர்வதற்கான நல்ல நேரம் கடந்து விட்டிருந்தது. அதனால் போஜராஜர் மிகுந்த மன வருத்தம் கொண்டு அரண்மனைக்கு திரும்பி சென்றார். என நேயர்களே, விக்ரமாதித்தரின் தொடக்க கால வாழ்க்கையை பற்றியும் அவரது தந்தையின் வாழ்க்கையை பற்றியும் அவர் அரசரான வாழ்க்கையை பற்றியும் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இனி தொடர்ந்து வரும் அடுத்த எபிசோடில் புதிதாக ஒருவரை சந்திக்க போகிறோம். இனி அவரை கொண்டே புதிர் விடைகள் தொடரும். புதிய வரவு அவர் யார் என்பதையும் சுவாரஸ்யமான கதைகள் மூலம் அடுத்த எபிசோடில் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் நேயர்களே. தொடர்ந்திருங்கள். இது விக்ரமாதித்தன் கதைகள். நான் உங்கள் ரெஜியா. நன்றி நேயர்களே, வணக்கம்.